முதலாம் தரம் ஆறாம் தரம் இந்த ரெண்டு தரங்களை தாண்டி கல்வி அமைச்சு தொடர்பான பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இதுல நேர மாற்றங்கள் நிறைய இருக்கு. நேரங்கள் தொடர்பாகவும் பாடங்கள் இருக்கிற மாற்றங்கள் தொடர்பாகவும் முதலாம் தரம் ஆறாம் தரம் மாணவர்களுக்கான பாடசாலைகள் ஆரம்பிப்பது தொடர்பான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி முதலாம் தரம் ஆறாம் தரம் படிக்கின்ற மாணவர்களுக்கான வகுப்புகள் நாளைக்கு ஆரம்பிக்கப்படாது. இவங்களுக்கான பதிவு செய்தல் நடவடிக்கைகள் குறிப்பா ஐந்தாம் ஆண்டு குவாலிஃபைல பாஸ் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு பாடசாலைக்கு போக இருப்பாங்க. அந்த பதிவுகள் அந்த விடயங்கள் தொடர்பான விஷயங்கள் மாத்திரம் நாளையில நாள்ல இடம்பெறும். அது மட்டும் இல்லாம இந்த பாடசாலை ஆரம்பிக்கிற திகதியை அறிவிச்சிருக்காங்க. ஆறாம் தரம் படிக்கிற மாணவர்களுக்கான முதலாம் தவணை இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்க போறாங்க. அதே போல முதலாம் தரத்துல படிக்கிற மாணவர்களுக்கான முதலாம் தவணைக்கான பாடங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் சொல்லி கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. பாடசாலை நேரத்துல எதுவும் மாற்றம் கொண்டு வரப்படவுக்கான்னு பார்த்தா இல்ல, அந்த அது அந்த நடவடிக்கை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முதல் ரெண்டு மணி வரைக்கும் தான் சொல்லப்பட்டது. ஆனா ஏழு முப்பதுல இருந்து ஒன்று முப்பது வரைக்கும் தான் பாடசாலை நேரங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள்லையும் சொல்லியிருக்காங்க. இதுல வளமையா இன்னும் ஒரு விடயம் குறிப்பிடப்பட்ட விஷயம் மாறப்பட்டிருக்கிறது. நடந்த விஷயம் ஒரு மாற்றம் பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து எட்டு பாடங்கள் இருக்கும். ஒரு பாடத்துக்கு நாற்பது நிமிடங்களாக இருந்தது. இனி ஏழு பாடங்கள் தான் இருக்க போது ஒரு நாள்ல ஒரு பாடத்துக்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாக கொஞ்சம் ஐந்து நிமிடங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் ஒரு ஆசிரியர் வந்து மொத்தமாக குறைந்தது நாற்பத்தி ரெண்டு பாட வேலைகளை கற்பித்திருக்கணும் ஒரு வாரத்துல, ஒரு கிழமையில. இனி முப்பத்தைந்து. காரணம் முதல் எட்டு ஆறு இருந்தது, இப்ப ஏழாம் மாத்திரைக்குடைய அதுவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுல முஸ்லிம் பாடசாலைகளுக்கான நேரங்கள் தொடர்பாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் பாடசாலைகள் நடக்கும். முஸ்லிம் பாடசாலை இது வழமையா இருக்கிற ஒரு நேரம் தான். ஆனா செவ்வாய்க்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் பாடசாலை நேரத்துல மாற்றம் இருக்கு. ஏழு முப்பதுக்கு தொடங்கி ரெண்டு பதினஞ்சுக்கு தான் இந்த பாடசாலை விடு அதாவது முடிவடைகிறது. இதுல ரெண்டு பன்னெண்டு முப்பதுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் மத வழிபாட்டுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நாட்கள்லையும் முஸ்லிம் பாடசாலைகள்ல எட்டு பாடங்கள் நடக்கும். அதே போல வெள்ளிக்கிழமையில ஒரு மாற்றம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையில பதினொன்று பதினைந்துக்கு பாடசாலை நேரம் முடிவடையுது. வெள்ளிக்கிழமையில நான்கு பாடங்கள் மாத்திரம் நடக்கும். இதுதான் புதிதாக இன்றைய நாள்ல கல்வி அமைச்சு வெளியிட்ட இந்த நேரங்கள்ல இருக்கிற ஒரு சில மாற்றங்கள். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முதலாம் ஆண்டு அதோட ஆறாம் தரம் இந்த ரெண்டு தரத்துக்குமான ஆஹ் பாடங்களை தெளிவூட்டுறதா இருக்கட்டும், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான புதிய சீர்திருத்தத்துக்கான ஆசிரியர்களை தயார்படுத்துற விடயங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஆசிரியர்கள் இதற்காக பயிற்சி வைக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான ஆசிரியர்கள் பயிற்சி வைக்கப்பட்டாச்சு. இனி பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டுறது, பெற்றோர்களுக்கு இது தொடர்பாக தெளிவூட்டல்கள் எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்று தகவல் திணைக்களத்துல ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த ஊடக சந்திப்புல அமைச்சர் விஜித ஹேரத், கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய, நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரும் கலந்து கொண்டிருந்தாங்க. இதுல பலதரப்பட்ட விஷயங்கள் இன்று பேசப்பட்டிருக்கிறது, விளக்கம் அளிக்கப்பட்டது, ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கும் பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஹரணி அமரசூரிய அல்லது கல்வி அமைச்சர் தொடர்பாக விஜித ஹேரத் அமைச்சர் சொன்ன விஷயம் சொன்னா, எல்லாரும் பெரிய அளவாக விமர்சிக்கிற விஷயம் சொன்னா இது கல்வி அமைச்சர் மீது தான் குற்றம், அந்த மாதிரி அவங்க தான் இதை கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயம் கல்வி சீர்திருத்தம் அவங்களுடைய ஐடியாலாம் வந்தது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களை முற்றுமுழுதாக நிராகரிப்பதாக சொன்னால் இது அரசாங்கத்தினுடைய முற்றுமுழுதான கொள்கையும் நோக்கமும் தான். எனவே அவங்க கல்வி அமைச்சர் அந்த வழியில அதை அமல்படுத்துறாங்க, இதுதான் விஷயமே. எனவே அதை முற்றுமுழுதாக நிராகரித்திருந்தாரு என்று கல்வி அமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு காரணமே பாட புத்தகங்களை மாணவர்கள் தூக்கி சுமந்து கொண்டு மனப்பாடம் செய்து கொண்டு ரோபோ மாதிரி இருக்கிற விஷயத்தையே மட்டுமே கற்பித்து பரீட்சைகள் மட்டுமே பாஸ் பண்ணிட்டு அந்த பரீட்சைகள் கலாச்சாரம், புத்தக கலாச்சாரம், இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களால மாணவர்கள் ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்காங்க. இந்த விடயம் அப்படின்றது வந்து ஆஹ் தேடி படிக்கக்கூடிய விஷயம், தேடி படிக்கக்கூடிய பலதரப்பட்ட தேடல்களை கொண்டு வரக்கூடியது, மாணவர்கள் பறந்துபட்டு இதை செய்யக்கூடிய வகையில தான் இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. எனவே மாணவர்களுடைய அறிவை வலுப்படுத்துறதுக்காகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் வருகின்ற காலங்கள்ல இது முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுதுன்னு சொன்னா, இதுல படிக்கிறதுக்கோ அல்லது இதை தேடி படிக்கிறதுக்கோ எல்லார வீட்லயும் ஸ்மார்ட் போன் இருக்குமா, கம்ப்யூட்டர் இருக்குமா என்ற பல கேள்விகள் இருக்கு. ஆனா பாடசாலைகள்ல இப்பொழுது எல்லாமே ஸ்மார்ட் மானிட்டர்கள் இருக்கு, கரும்பலகைகள் இருக்கு, அதை வச்சுக்கொண்டு தான் படிப்பிக்க போறான். ஆனா தனிப்பட்ட முறையில வீட்டுல எல்லாருக்கும் இது சாத்தியமாகுமா அப்படின்ற பலதரப்பட்ட விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்யுது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லல.